2024 மக்களவை தேர்தல் தேதி அறிவிப்பு இன்று அல்லது நாளை வெளியாக உள்ளது. டெல்லியில் உள்ள தேர்தல் ஆணைய அலுவலகத்தில் இன்று அல்லது நாளை செய்தியாளர் சந்திப்பு நடைபெற இருக்கிறது. அப்போது மக்களவை தேர்தல் தேதி மற்றும் சில மாநிலங்களில் நடைபெறும் சட்டமன்ற தேர்தல் தேதியும் அறிவிக்கப்பட வாய்ப்புள்ளது. தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார், புதிய தேர்தல் ஆணையர்கள் கூட்டாக தேர்தல் தேதியை அறிவிக்க இருக்கிறார்கள். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டவுடன் தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துவிடும் என கூறப்படுகிறது. இந்நிலையில்தான் நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் இந்தியா கூட்டணி 36 தொகுதிகளில் வெற்றி பெறும் என ஜி news நடத்திய கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாஜக கூட்டணி ஒரு தொகுதியிலும் அதிமுக கூட்டணி 2 தொகுதிகளை கைப்பற்றும் எனவும் இந்த கருத்து கணிப்பில் அதிரடியாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை வெளிவந்த கருத்து கணிப்புகளிலும் அதிமுக மற்றும் பாஜக சில இடங்களில் மட்டுமே வெல்ல வாய்ப்புண்டு என சொல்லப்பட்டது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.